ரெண்டு பேர் ஒரு ட்ரிப்புக்கு போகிறாங்க. ரெண்டு பேரில் ஒரு நபரை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும், லுகஷெங்கோ அவர்கள், பெலரஸ்னுடைய அதிபர். இன்னொரு நபரை சின்ன குழந்தை கூட தெரியுமே, புட்டின் அவர்கள். எங்கே ட்ரிப்புக்கு போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா அண்டார்டிகாவுக்கு. ஸோ பெலரஸ்னுடைய அதிபர் அண்டார்டிகாவுக்கு போகிறார். அப்படி போகும்போது சும்மா தானே இருக்கீங்க புட்டின், நீங்களும் வாங்களேன் அண்டார்டிகாவில் போய் சும்மா ரவுண்ட் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அப்படி சொல்லி கூப்பிட்றதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. ரஷ்யாவை சுற்று போட்டுட்டு இருக்காங்க ஐரோப்பிய ஒன்றியம், நேட்டோ நாடுகள் எல்லாரும் சேர்ந்து. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கும் அதிகமான இராணுவ வீரர்களை வைத்து ஐரோப்பா மற்றும் நேட்டோ அமைப்புகள் என்ன செய்கிறாங்கன்னா, அவங்களுடைய இராணுவ ட்ரில்ல ஈடுபடுறோம் அப்படின்னு சொல்லி பல பெயர்களில் நிறைய இடத்துல நிறைய இராணுவ வீரர்களை கூப்பிட்டு ரஷ்யா அடிக்க வந்தால் நம்ம எப்படி திருப்பி அடிக்கணும் அப்படிங்கிற ப்ராக்டிஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு ஒரு சின்ன ஆன்சராக யாருடைய அந்த ஒரு ட்ரிப் இருக்கலாம், அண்டார்டிகாவினுடைய புட்டின் அவர்கள் மற்றும் பெலரஸ் அதிபரனுடைய ட்ரிப் இருக்கலாம். இதே மாதிரி பல செய்திகள் இருக்கு. நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டா கொஞ்சம் செய்திகள். முதல் செய்தி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உக்ரைன் தான். உக்ரைன் இன்னைக்கு இரண்டு நாடுகள்கிட்ட உதவிகளை கேட்டிருக்காங்க. ஒன்று பிரான்ஸ், இன்னொன்று அமெரிக்கா. அமெரிக்காட்ட தான் உதவிகள் கிடைச்சிட்டு இருக்கே விக்கி, இன்னும் அமெரிக்கா உதவிகள் செய்வாங்களா அப்படின்னு பார்த்தா பெரிய ஒரு டவுட்டாகவே மாறிட்டு இருக்குங்க. அமெரிக்காவினுடைய உதவிகள் நின்று போனது அப்படின்னா கண்டிப்பாக எங்களுடைய நிலைமை பரிதாபம் தான். இதை நேரடியாகவே ஜெலன்ஸ்கி அவர்கள் நேற்றைய ஒரு செய்தி ஒரு சந்திப்பில் சொல்லியிருக்கார். அது சொன்னது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன எச்சரிக்கையும் கொடுத்திருக்கிறார். அதே நேரத்தில் அவர் பிரான்சினுடைய மேக்ரோன் அவர்களிடம் என்ன கேட்குறாங்கன்னா, உங்களால் மாதத்துக்கு மூவாயிரம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ப்ரொஜெக்டைல்ஸ் அப்படிங்கிறத உருவாக்கி எங்களுக்கு தர முடியும். ஸோ அதை நீங்கள் தந்தாலே எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் செய்வீங்களா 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 அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அடுத்ததாக ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்லி உக்ரைன் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னா, வெப்பன்ஸ், ஆயுதங்களை வாங்கியிருப்பாங்கல்ல, அப்படி ஆயுதங்களை வாங்குற அந்த ஒரு நிதியில நிறைய அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, ஊழல் செஞ்சிருக்காங்க. உக்ரைனை சார்ந்த இராணுவ அதிகாரிகள் பெரிய அளவில் ஊழல் செஞ்சிருக்காங்க, அதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற அறிவிப்பை உக்ரைன் கொடுத்துருக்காங்க. ஸோ உக்ரைனில் போர் நடந்துட்டு இருக்கும்போதே ஆட்டையை போடுறது எப்படி அப்படின்னு சொல்கிறத ஒரு தனியாக கிளாஸ் எடுத்து கோர்ஸ் எடுத்து மாஸ்டர் டிகிரிலாம் முடிச்சுட்டு வந்து அங்கே இருக்கக்கூடிய இராணுவ அதிகாரிகள் பெரிய அளவில் அவங்களுடைய ஊழல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. இது உக்ரைனுக்கு மேலும் தலைவலியை ஏற்படுத்தலாம். அடுத்ததாக ஜெர்மனியுடைய சான்சலர் ஸ்கோல்ஸ் அவர்கள் தான். இப்போ ஸ்கோல்ஸ் அவர்கள் எப்பா பெரிய அளவில் நியோ நாசிஸ் எல்லாம் எல்லா பக்கமும் வந்துட்டு இருக்காங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை பதிவு பண்ணியிருக்கார். இந்த நியோ நாசிசம் அப்படிங்கிறது தான் ரஷ்யாவும் சொன்னாங்க, உக்ரைனில் நியோ நாசிசம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. கொஞ்சம் நாட்களுக்கு முன்னாடி ஆஸ்திரேலியாவினுடைய தலைவரும் சொல்லியிருந்தார், ஆஸ்திரேலியாவினுடைய அந்த டே அன்னைக்கு ஆஸ்திரேலியாவில் நிறைய பேர் இப்போ நியோ நாசிசத்துக்கு திரும்பிட்டு இருக்காங்க, அவங்களெல்லாம் நாங்கள் கண்காணிச்சுட்டு தான் இருக்கோம், நியோ நாசிசம் அழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ஜெர்மனி என்ன சொல்றாங்கன்னா, நியோ நாசிசம் பெரிய அளவில் உருவாகிட்டு இருக்கு, நம்ம என்ன செய்யணும், அதை தடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. ஸ்கோல்ஸ் அவர்கள் இந்த ஒரு கோரிக்கை மட்டும்தான் வச்சிருக்காரா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அடுத்து அவர் வச்சிருக்கக்கூடிய கோரிக்கை என்னன்னா, ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் எல்லாருமே உக்ரைனுக்கான உதவிகளை இன்னும் அதிகப்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான்.
சாதாரண அதிகப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லல, பல மடங்கு அதிகப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பல மடங்கு அதிகப்படுத்தினால் மட்டும்தான் உக்ரைனை இனி நம்மளால காப்பாற்ற முடியும். ஏன்னா அமெரிக்கா ஆல்ரெடி அவங்க கிட்ட உதவிகள் தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, வேற என்ன செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இப்போ ஸ்கோல்ஸ் அவர்களுடைய ஒரு கோரிக்கை. அதே ஸ்கோல்ஸ் அவர்களும் அமெரிக்காவினுடைய அதிபர் பைடன் அவர்களும் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி சந்தித்துக் கொள்ளப் போகிறார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறது. ஸோ பிப்ரவரியில் அவங்க இரண்டு பேரும் சந்திக்கும் போது உக்ரைனுக்கான உதவிகள் அமெரிக்கா எப்படி செய்ய போறாங்க, ஜெர்மனி என்ன செஞ்சிட்டு இருக்காங்க, ஜெர்மனியுடைய வருங்கால திட்டம் என்ன, இது எல்லாத்தையும் பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் இந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டியது என்னன்னா, இந்த ஒரு வருடத்தில் மட்டுமே நாங்கள் நிறைய பில்லியன் அமெரிக்கா டாலர் உங்களுக்கு தாரோம் அப்படின்னு சொல்லி உக்ரைனுக்கு ஜெர்மனி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஈஸியாக எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு நாங்கள் வெப்பன்ஸை கொடுக்க முடியுமோ அந்த வெப்பன்ஸ்லாம் கொடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜெர்மனியுடைய நிலைமை அந்த அளவுக்கு இல்லை. அங்கே ஆல்ரெடி பட்ஜெட் கிரைசிஸ்லேருந்து எல்லாமே பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறதுனாலையோ என்னவோ ஜெர்மனியுடைய உதவிகள் கிடைப்பதற்கு உக்ரைனுக்கும் கொஞ்சம் டிலே வந்துட்டு இருக்கு. அதனால தான் வேறு சில நாடுகளையும் சேர்த்து அந்த உதவிகளை கொஞ்சம் சீக்கிரமாக உக்ரைனுக்கு கொடுத்து விட முடியாதா அப்படிங்கிற ஒரு சின்ன நப்பாசையில் இருக்காங்க ஜெர்மனி. பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. ஜப்பானுடைய மூன் லேண்டர் ஸ்லிம் மறுபடியும் ஆக்டிவேட் செய்யப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அவங்க ஜப்பானுடைய மூன் லேண்டர் அஞ்சாவது நாடாக மூணில் போய் லேண்ட் ஆயிருச்சு. ஆனால் திடீர்னு அதனுடைய சோலார்லேருந்து கரண்ட் அப்படிங்கிறது ப்ரொடியூஸ் ஆகலை. ஏன்னா சன் அந்த சூரிய வெளிச்சத்தில் படும் அந்த ஒரு திசையில் இல்லை. மறுபடியும் அதை சரி பண்ணி இப்போ எப்படியோ ரெடி பண்ணிட்டாங்க, அது ஆக்டிவேட் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவலை ஜப்பானுடைய அரசாங்கம் கொடுத்திருக்கிறார்கள். சப்மரைன் லான்ச்டு க்ரூயிஸ் மிசைலை நாங்கள் டெஸ்ட் பண்ணிட்டோம், இந்த டெஸ்டிங் பயங்கரமான சக்ஸஸாக இருந்துச்சு அப்படிங்கிற தகவலை வெளியில் விட்டுருக்காங்க வடகொரியா. வடகொரியா சும்மா சாதாரணமாக கிடையாது, பம்பர மாதிரி சுழண்டு கொண்டிருக்கிறார்கள். எங்கெங்க மிசைல் டெஸ்ட் பண்ண முடியும், யாருக்கு எதிராக என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி பல டிஸ்கஷன்லையும் பல முயற்சிகளையும் ஈடுபட்டு இருக்கும்போது சப்மரைன் லான்ச்டு க்ரூயிஸ் மிசைல் அப்படிங்கிறது மறுபடியும் வடகொரியாவுக்கு ஒரு பாசிட்டிவ் தான். ஆனால் அது அமெரிக்காவுக்கு ஒரு நெகட்டிவ், சவுத் கொரியாவுக்கு சொல்லவே வேண்டாம், மிகப்பெரிய ஒரு நெகட்டிவாக மாறும் என்பதில் மாற்றுக்கிறது கிடையாது. யூஎன்ஆர்டபிள்யூஏ அப்படிங்கிற அந்த அமைப்புக்கு, ஐநா சபையினுடைய அகதிகளை பாதுகாக்கக்கூடிய அந்த அமைப்புக்கு இப்போ மேற்குலக நாடுகள் என்ன செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுடைய ஃபண்ட் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து நாடுகள் ஃபண்டை நிப்பாட்டிட்டாங்க. அதற்கு காரணம் அவங்க சொல்றது இஸ்ரேல் சொன்ன ஒரே ஒரு ரீசன் தான். யூஎன்ஆர்டபிள்யூஐ சார்ந்த சில நபர்கள் அக்டோபர் ஏழு இந்த தாக்குதலின் போது உதவிகள் செய்தார்கள், அவங்களுடைய உதவிகள் வழியாகத்தான் பெரிய தாக்குதலை நாங்கள் அடைந்தோம், எங்களுடைய இரண்டாயிரத்துக்கும் அதிகமான நபர்களை நாங்கள் இழந்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த யூஎன்ஆர்டபிள்யூக்கு நீங்கள் யாரும் காசு கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னோன்னே அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற பல நாடுகள் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, நாங்கள் யூஎன்ஆர்டபிள்யூக்கு இனிமேல் காசு கொடுக்க மாட்டோம், ஏன்னா அது வந்து ஒரு உலக பொதுவான அமைப்பு, அவங்களுக்குன்னு ஃபண்ட் ரைசிங்லாம் இல்லை, இந்த மாதிரியான நிறைய நாடுகள் தான் ஃபண்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அந்த ஃபண்டெல்லாம் வராது அப்படின்னு சொல்லியிருப்பது இர்ரெஸ்பான்சிபிள் அப்படின்னு சொல்லி அரப் லீக் அமைப்பு சொல்லியிருக்காங்க. ஸோ அரப் லீக் நாடுகள் இந்த மாதிரி இர்ரெஸ்பான்சிபிள் ஒரு விஷயத்தை அங்கே இருக்கக்கூடிய மேற்குலக நாடுகள் செய்து விட்டார்கள் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு மேற்குலக நாடுகளுடைய ஊடகங்களை சொல்லப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி மட்டும்தான். இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் சதன் காசா பகுதியில் மறுபடியும் இன்டென்சிஃபையா ஃபைட்டிங் நடந்துட்டு இருக்கு. அந்த ஃபைட்டிங்ல ஒரு நூறுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்கள் ஒரே இருபத்தி நாலு மணி நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்கிறார்கள். திடீர்னு பார்த்தா ஜோர்டனுக்குள்ள யாரோ இன்னைக்கு என்ன செஞ்சிட்டாங்க, ட்ரோனை வச்சு அடிச்சிட்டாங்க. அதுல மூன்று அமெரிக்காவினுடைய ராணுவ வீரர்கள் உயிரிழந்து விட்டார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. அப்போ இந்த தாக்குதலுக்கு ஈரான் தான் காரணம், ஈரான் தான் ட்ரோன் வழி அட்டாக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது ஈரான் அந்த பக்கமாக ஓடி வந்து, ஏய் இந்த அட்டாக்குக்கும் எனக்கும் சம்பந்தம் கிடையாது, இந்த ட்ரோன் அட்டாக்குக்கு நான் சம்பந்தப்பட்டவனே கிடையாது, ஏன்யா என்னை கோர்த்து விடுறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. அடுத்ததா மறுபடியும் ஈரான் பக்கம் இருந்து ஒரு செய்தி. ஈரானை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஆகவே ஆகாது. ஈரானும் இஸ்ரேலும் டபுள் பாகிஸ்தான் டபுள் இந்தியா மாதிரி மாத்தி மாத்தி அடிச்சுக்கிடுவாங்க. அப்ப எந்த விதமான வளர்ச்சியும் ஈரானுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விரும்பக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேல். இஸ்ரேல் இருக்கவே கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நாடு ஈரான். ஈரான் இன்னைக்கு நான்கு நபர்களுக்கு மரண தண்டனை அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மரண தண்டனை எதற்காக விதித்திருக்கிறீர்கள் அப்படின்னு பார்த்தா நான்கு பேருமே மொசாட் ஏஜென்ட். எங்களுடைய நாட்டு உளவு செய்திகளை அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, இஸ்ரேலுக்கு அனுப்பியிருக்காங்க. எனவே தான் நாங்கள் மரண தண்டனை கொடுத்திருக்கிறோம். ஸோ இந்த மரண தண்டனை வழியாக நீ மொசாட் ஏஜென்ட் யார் இருந்தாலும் அவங்களுக்கு மரண தண்டனை கொடுக்கப்படும் அப்படிங்கிற அந்த ஒரு எச்சரிக்கையும் கொடுத்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி இந்த ஒரு மூணு மாசத்திலேயே ஒரு பதினாலு பதினஞ்சு மொசாட் ஏஜென்ட் நாங்கள் கொன்னுட்டோம் அப்படின்னு ஈரான் சொல்லியிருக்காங்க. இலங்கையினுடைய ஒரு மீன்பிடி கப்பலையும் அந்த கப்பலில் இருந்த ஆறு நபர்களையும் சிறைப்பிடித்து சென்றிருக்கலாம். யாரு? சோமாலியனுடைய கடற்கொள்ளையர்கள் சிறைப்பிடித்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு தகவலும் அவங்களை தேடும் படலமும் நடந்து வருவதாக இலங்கை அரசாங்கம் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். ஈரானுடைய ராணுவ வெப்பன்ஸ் அப்படிங்கிறது தான் கூடுதலாக ஏமன் நாட்டுக்கு என்ன செய்யப்படுது, நாடு கடத்தப்படுகிறது. கள்ளச்சந்தை வழியாக இந்த மாதிரியான வெப்பன்ஸ் விற்கப்படுகிறது. இதை தடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா ஏமன் நாட்டினுடைய ஹூத்தியை அழிக்கவே முடியாது. அவங்க மறுபடியும் மறுபடியும் புது புது ஆயுதங்களை ஈரான் வந்து இம்போர்ட் பண்ணி அடிப்பாங்க. அதுவும் ரெட் சீல வரக்கூடிய எந்த கப்பலாக இருந்தாலும் அடிப்பாங்க அப்படிங்கிற தகவலை வெளியில விட்டுருக்காங்க. துர்க்மெனிஸ்தானை பொறுத்த வரைக்கும் ஈரான் கூட, ஈரான் ரீஜன் கூட மிகப்பெரிய ஒரு நட்புறவை பாராட்ட வேண்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. கசகஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டர் கிர்கிஸ்தானுக்கு வந்திருக்காங்க. இரண்டு நாடுகளும் பேசிக்கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் தான். I C J, International Criminal Court of Justice, அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இஸ்ரேல் செய்தது இனப்படுகொலை தான். அந்த இனப்படுகொலையை செய்தது இஸ்ரேல், அதை தடுக்க வேண்டும், அதுக்கும் காரணம் இஸ்ரேல் தான். அதே மாதிரி இனப்படுகொலை நடந்ததற்கான எவிடன்ஸ் எதுவுமே நீங்க அழிக்கக்கூடாது, நீங்க இனப்படுகொலை செய்யவில்லை அப்படின்னா அதற்கான எவிடன்ஸ் எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி ஐசிஜே கேட்டிருந்தாங்க. அதுக்கு இன்னைக்கு நெதன்யாகு அவர்களும் அதே மாதிரி ஐடிஎஃப்ஐ சார்ந்தவர்களும் அவங்களுக்கு தேவையான ஐசிஜேக்கு தேவையான எவிடன்ஸை நாங்கள் கொடுத்துருக்கோம், நாங்கள் இனப்படுகொலை செய்யலை, எங்கள் நாட்டை பாதுகாப்பதற்கு நாங்கள் என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உக்ரைனுடைய அந்த உதவி, அமெரிக்காவினுடைய உதவி குறைய குறைய பேட் சிக்னல், அது எங்களுக்கு ஒரு பேட் சிக்னல் தான் அப்படின்னு சொல்லி ஜெலன்ஸ்கி அவர்கள் சொல்லியிருக்காங்க. பாலஸ்தீனத்தை சார்ந்த ஒரு நபர் இன்றைக்கு அதுவும் மேற்கு கரையில ஜெனின் பகுதியில் கொல்லப்பட்டிருக்கிறார். ஐடிஎஃப் அவங்க தான் கொன்னிருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. சவுதி அரேபியாவை பொறுத்த வரைக்கும் காசா மக்கள் அங்க பசியும் பட்டினியுமாக இருப்பதற்கு காரணம் இஸ்ரேல் தான், இதற்கான முழு பொறுப்பையும் இஸ்ரேல் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு தகவலை சவுதி அரேபியா கூறியதாகவும், இதே மாதிரியே நடந்துட்டு இருந்துச்சுன்னா சவுதி அரேபியா உட்பட அரபுலக நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படிங்கிற எச்சரிக்கையும் சவுதி அரேபியா கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இப்போ நம்ம பார்த்ததெல்லாம் கொஞ்சோண்டு செய்தி தான், இன்னும் நிறைய செய்திகள் இருக்குது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதை, Tamil Vidhai அப்படிங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.